சைவமும் தமிழும் தழைத்தோங்குகின்ற ஊரில் தன்னாலான கல்வி பணியினை மிகவும் சிறப்பாக செய்து வளர்ந்து வருகின்ற யாழ் நகரில் முன்னணி பாடசாலைகளுக்கு ஈடாக தனது வளர்ச்சியினை காட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலையாகும். அந்த பாடசாலையின் வைர விழாவினை முன்னிட்டு நாங்கள் எமது பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் எமது பழைய மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கி இந்த நூலினை வெளியிட இருக்கின்றோம். உண்மையில் இந்த வைரச்சிமிழ் பாரிய நிதி செலவில் உங்கள் கைகளில் தற்பொழுது தவள இருக்கின்றது. அதற்கான முழு அனுசரணை வழங்கியிருந்தார்கள் எமது பழைய மாணவர் சங்கமும் குமரன் விளையாட்டுக் கழகமும் கனடா கிளை உறுப்பினர்கள். அவர்களுக்கு இந்நேரத்தில் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதில் பாடசாலை சமூகம் சார்பாக நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த வைரச்சிமிழ் நூலினை வெளியிட்டு வைப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த நூலினை வெளியிட்டு வைப்பதற்காக அந்த முதல் பிரதியினை பெற்று அந்த நூல் சிறப்பாக வெளிவர வேண்டும் என்பதற்காக எமது பாடசாலைக்கு காணி மற்றும் பாடசாலை கட்டடம் போன்றவற்றை நன்கொடையாக வழங்கி நமக்கு மட்டுமல்ல வடபுலத்தில் பலரது வாழ்க்கைக்கு ஒளியூட்டிக் கொண்டிருக்கின்ற கல்வி கொடையாளர் தன்னொழி வேந்தன் ராயா பிளாசா உரிமையாளர் திருவாளர் சுரேந்திரநாதன் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைத்திருக்கின்றோம். பிரதியினை வழங்கி வைக்குமாறு எமது பாடசாலை அதிபருடன் இணைந்து எமது இதழாசிரியர் முகாமிலிருந்து ஒரு ஆசிரியரும் எமது இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினரும் அவரது துணைவியாரையும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைத்திருக்கின்றோம். சங்கமும் குமரன் விளையாட்டுக் கழகமும் கனடா கிளை அவர்களை நாங்கள் இந்நேரத்தில் நினைவு கூர்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நூல் மிகவும் அழகுற வெளிவரும்.